நீங்கள் திராவிட மாடல் என்று சொல்வதை விட கர்நாடகா மாடலை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் கூட கௌரவமாக இருந்திருக்கும். கான்ஸ்டிடியூஷனை பின்பற்றினாலே போதும், இந்த நாட்டிலே வேற எந்த மாடலும் தேவையில்லை. புதிதாக ஒரு மாடல் என்று சொல்லுவதெல்லாமே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அரசினுடைய ஒரு தலித் விரோத போக்கு என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஏவா வேலு அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவர் என்ன கூறுகிறார் என்றால், இது அரசு சட்டம் இயற்ற வேண்டும், நான் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று சொல்கின்றார். இந்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசு என்று சொல்கிறது. எந்த மாடலும் வேண்டாம். அதாவது செவிடன் காதில் சங்கு ஊதுவது என்று ஒரு பழமொழி உண்டு. திராவிட மாடல் அரசு என்பது ஒரு ஓட்டு அரசியல் தான் என்பதை முதல்வர் அவர்கள் நிரூபித்து விடக்கூடாது. இந்த கோரிக்கை இங்கு முதல் முதலாக வைக்கப்படவில்லை. ஏற்கனவே திருமா அவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தில் இதை நிறைவேற்றும்படி கோரிக்கை வைத்தார். பிறகு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். இதற்கு முன்னால் அரசு செயலாளராக இருந்த மைதிலி ராஜேந்திரன் அவர்கள் இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் அலுவலகத்திற்கு ஒரு நோட் அனுப்பியிருக்கிறார், P&AR secretary என்ற முறையிலே. இருந்தும் இந்த தீர்மானம் நிறைவேறவில்லை. இதற்கு காரணம் என்ன? இதற்கு பிறகு சில தலைவர்கள் முதல்வர் அவர்களை சந்தித்து SC/ST இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்று பேசி அவரை நடவடிக்கையிலிருந்து விலக்கி வைக்க முடிவு செய்தார்கள். இப்பொழுது நாம் ஒரு பக்கம் SC/ST ஊழியர்கள் தங்களுடைய உரிமைக்காக, இதுவரை அனுபவித்து வந்த உரிமைக்காக போராடுகிறார்கள். ஏனெனில் சென்ற ஆட்சியிலே 11 சீஃப் என்ஜினியர் போஸ்ட் காலியாக இருந்த பொழுது PWD துறையிலே வேலை செய்கின்ற அதிகாரிகள் உயர்நீதிமன்றத்தை அணுகி இவர்களுக்கு சீஃப் என்ஜினியர் பதவி வருவதற்கு தகுதியில்லை என்று ஒரு மனுவை போட்டது பிற்பாடு இதுவரை அண்ணன் தம்பி சக ஊழியர்கள் என்ற அளவிலே ஒற்றுமையாக இருந்த PWD துறையிலுள்ள என்ஜினியர்கள் அனைவரும், பொறியாளர்கள் அனைவரும் தனியாக SC/ST சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தியது அந்த துறையிலே இருக்கின்ற பிற சாதியைச் சேர்ந்த அலுவலர்கள்தான். பிறகு உயர்நீதிமன்றம் SC/STயினுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கும் அளவு 11 பேருக்கும் சீஃப் என்ஜினியர் போஸ்ட் கொடுத்தார்கள். அவர்களுக்கு 3, 3.5 வருடம் இருந்து அந்த பதவியை சிறப்பாக வகித்து அவர்கள் ஓய்வு பெற்றார்கள். தகுதியில்லை என்று ஒருவர் அந்த துறையிலே வேலை செய்பவர் வாதிடுவார் என்றால் அதற்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, அவர் தன்னுடைய பணியிலிருந்து தவறி இருக்க வேண்டும், அல்லது அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாத பட்சத்தில் இவர்களாகவே அவர்களுக்கு தகுதியில்லை என்று கூறுவது எந்த அடிப்படையில் என்றால் சாதி அடிப்படையில். இதை கோர்ட்டும் புரிந்து கொண்டது. இதனாலேயே அவர்களுக்கு பதவி உயர்வை வழங்கி கௌரவித்தது. இவ்வளவு நாள், அதாவது சுதந்திரம் பெற்று ஏறக்குறைய 75 வருடங்கள் ஆன பின்பும் அரசு ஊழியர்கள் மத்தியில் சாதி பிரிவினை இருக்குமேயானால் அதை போக்குவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது நான் ஆதிதிராவிட நலத்துறை செயலாளராக இருந்த பொழுது பதவி உயர்வில், அதாவது பேக்லாக் வேக்கன்சிஸ் என்று பின்னடைவு காலி பணியிடங்கள் என்று 5000 பதவிகள் காலியாக இருந்தன. அந்த பதவிகளை நிரப்புவதற்கு ஆணை நான் பெற்றுவிட்டேன். ஆனாலும் அதிலே ஒரு கண்டிஷன் போட்டார்கள். என்ன கண்டிஷன் என்றால், ஒவ்வொருவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் பொழுதும் அது கேபினெட் மீட்டிங், அமைச்சர்கள் கூடிய கூட்டத்திலே முடிவு செய்யப்பட வேண்டும் என்று போட்டார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் இந்த ஆணையை வாங்குவதற்கு ஏறக்குறைய 1.5 வருடங்கள் காத்திருந்து மந்திரி சபை கூட்டத்தில் ஒவ்வொரு முறையும் நான் அந்த பொருளை அனுப்பும் பொழுது அதை பின்னால் தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். அடுத்த கூட்டம், அடுத்த கூட்டம் என்று தள்ளி போட்டுக்கொண்டே 1.5 வருடம் கழித்துதான் அந்த ஆணையை நிறைவேற்றினார்கள். இனி ஒவ்வொரு பதவிக்கும் 1.5 வருடம் எடுத்துக்கொண்டால் 5000 பதவிக்கு அவர்கள் எத்தனை வருடங்கள் எடுத்துக்கொள்வார்களோ என்று ஆச்சரியப்பட்டேன். இது எதை காட்டுகிறது என்றால் அரசினுடைய ஒரு தலித் விரோத போக்கு என்று நான் நிச்சயமாக சொல்லுவேன்.
அரசினுடைய தலித் விரோத போக்கு என்று ஏன் சொல்ல வேண்டும் என்றால், அரசு ஊழியர்களும் அரசினுடைய ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறார்கள். இப்பொழுது ஏவா வேலு அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவரிடம் இந்த கோரிக்கை சென்ற பொழுது அவர் என்ன கூறுகிறார் என்றால், இது அரசு சட்டம் இயற்ற வேண்டும், நான் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று சொல்கின்றார். அமைச்சர் என்பவர் அரசுடைய ஒரு அங்கம் இல்லையா? அவர் அந்த துறைக்கு பொறுப்பேற்கவில்லையா? அவருடைய பொறுப்பு என்ன? இந்த மனுக்கள் பெறப்பட்டன, சமூக நீதி என்று ஒன்று இருக்கிறது, கடந்த காலத்தில் செயல்பாடுகள், சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் இது சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாநில அரசும் 16(4A சட்டமாக கொண்டு வந்து பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து வைத்து அந்த கோப்பிலே அவர் தயார் செய்து இந்த சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி இந்த பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கலாமா என்று ஒரு ஃபைலை அனுப்பியிருக்க வேண்டும். அப்படி அனுப்புவதற்கு மாறாக அவர் நான் அரசு கிடையாது, அரசுதான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் அரசு என்றால் என்ன என்பதே கேள்விக்குறியாக்கியிருக்கிறார். இன்னொன்று, இந்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசு என்று சொல்கிறது. எந்த மாடலும் வேண்டாம், கான்ஸ்டிடியூஷனை பின்பற்றினாலே போதும். இந்த நாட்டிலே வேற எந்த மாடலும் தேவையில்லை. புதிதாக ஒரு மாடல் என்று சொல்லுவதெல்லாமே தாழ்த்தப்பட்டவர்களுக்கு விரோதமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இவர்கள் கூற்றுப்படி இந்த சட்டம் இயற்றாவிட்டால் என்ன நிலைமை இருக்கிறது என்றால், சீஃப் என்ஜினியர்கள் எல்லாம் ஃபார்வர்டு கம்யூனிட்டி என்ற ஒரு வட்டத்திற்குள் வந்து விடுவார்கள், வந்துவிட்டார்கள், வந்துடுவார்கள் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் பதவி உயர்வு இல்லாவிட்டால் சீஃப் என்ஜினியர் எல்லாமே ஃபார்வர்டு கம்யூனிட்டி என்ற ஒரு அடைப்புக்குள் வந்து விடுவார்கள். அடுத்தது சூப்பரண்டிங் என்ஜினியர், எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியர்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள் எல்லாம் அதற்கு கீழ்நிலையில் உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வரிசைக்குள், அடைப்புக்குள் வந்து விடுவார்கள். மூன்றாவதாக assistant executive engineer, assistant engineer இவர்கள்தான் தாழ்த்தப்பட்ட பிரதிநிதிகளாக அங்கே இருப்பார்கள். இப்படி ஒரு வகுப்புவாதத்தை அரசு அலுவலகங்களிலே நீங்கள் செய்திருக்கின்ற ஏற்பாடு இருக்கிறது என்றால் இது எவ்வளவு கண்டிக்கத்தக்கது, எவ்வளவு வருந்தத்தக்கது. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் என்று ஒன்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கொண்டு வருகிறோம் என்றால் இது இன்னும் முதலமைச்சர் கவனத்திற்கே போகவில்லையா என்ற கேள்வி எழுகிறது.
முதலமைச்சர் கவனத்திற்கே போகாத ஒன்றைத்தான் கவன ஈர்ப்பு தீர்மானம் என்று நாம் சொல்ல வேண்டும். அவருடைய கவனத்திற்கு சென்று அதற்கு பிறகு மற்ற தலைவர்களுடைய தூண்டுதலால் அதை கைவிட்ட முதல்வருக்கு மறுபடியும் கவன ஈர்ப்பு தீர்மானமா? இது வேடிக்கையாக இல்லையா? ஒருவேளை நான் பேசுவது கூட உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். அதாவது செவிடன் காதில் சங்கு ஊதுவது என்று ஒரு பழமொழி உண்டு. அது எந்த பலனும் அளிக்காது. திராவிட மாடல் அரசு என்பது ஒரு ஓட்டு அரசியல் தான் என்பதை முதல்வர் அவர்கள் நிரூபித்து விடக்கூடாது. ஓட்டு அரசியலுக்காக சமூக நீதியை விட்டுக் கொடுப்பேன் என்று ஒரு முதல்வர் கூறக்கூடாது. காதில் வாங்குவது மட்டுமல்ல, மற்றவர்கள் கூறுவதையும் நீங்கள் காதில் வாங்கு, அவர்கள் உங்களை சந்திக்க வேண்டாம், அவர்கள் தரப்பு நியாயங்களை சொல்ல வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. ரெண்டு தரப்பு நியாயங்களையும் கேட்டு, அரசியலமைப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. நீங்கள் திராவிட மாடல் என்று சொல்வதை விட கர்நாடகா மாடலை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் கூட கௌரவமாக இருந்திருக்கும். அது ரொம்ப கௌரவம். ஏனெனில் கர்நாடகா பல விஷயங்களில் முன்னோடியாக இருக்கிறது. பஞ்சமி நில மீட்பு என்று நாம் இங்கே சொல்கின்றோம். அங்கே against alienation of Dalit lands என்ற ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருக்கிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலத்தை அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். தெலுங்கானாவில் கூட, அதாவது நேற்று பிறந்த மாநிலம் என்று சொல்லலாம், அந்த மாநிலத்தில் கூட இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்கள் திராவிட மாடல் என்று புதிதாக பேசி கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருப்பதை காட்டிலும் கர்நாடகா மாடலை நாங்கள் அடிபணிந்து வரவேற்கிறோம் என்று சொன்னால் அது மிகச் சிறப்பானதாக இருக்கும். நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்மை விட பலம் வாய்ந்தவர்கள் அவர்கள் என்று எப்பொழுதும் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஏனெனில் திருமாவளவன் சென்று அவர் ஒரு எம்பி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், திராவிட முன்னேற்ற கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கின்றவர். அவர் சொல்லே எடுபடவில்லை என்றால் யார் சொல் எடுபடும்? எல்லோரும் சேர்ந்து பேசினால் போதும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அது ஒரு வகையில் நியாயமாக கூட இருக்கலாம். ஏதோ மற்ற கட்சிகளெல்லாம் அரசு ஊழியர்களுக்கு எதிராகவோ அல்லது பிரிந்தோ இருப்பதனால்தான் வலு இல்லாமல் இருக்கிறது, இவர்களை எல்லாம் ஒரே மேடையில் ஏற்றி பேச வைத்தால் நமது தீர்மானம் வெற்றி அடைந்துவிடும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். அந்த நம்பிக்கைக்கு ஒருவேளை அந்த நம்பிக்கை நிறைவேறலாம். ஆனால் நான் இந்த அரசுக்கும் நமக்கு எதிராக செல்ஃபிஷ் என்று சொல்வார்கள், சுயநலமாக தாங்கள் மட்டும்தான் பதவி உயர்வு பெற வேண்டும், இன்னும் சாதி அதே படி நிலையில் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகின்ற மற்றவர்களுக்கும் ஒரு சவாலை விடுகின்றேன். தலித் மக்களைப் போல போராட்ட குணம் நிறைந்தவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. இது எந்த அளவுக்கு போனாலும் கூட இறுதி வரை போராடி இதை வெல்வோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரதீஷ் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் எனது நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.